அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய காணொளியில் நாம் காணப்போவது தமிழ் மொழி மரபில் அமைந்துள்ள இருதிணைகளை பற்றி காணப்போகின்றோம். திணை என்றால் ஒழுக்கம். இந்த ஒழுக்கமானது இந்த உலகத்தில் இரண்டு வகையாக பிரிக்கப்பட்டுள்ளன. ஒன்று உயர்திணை, மற்றொன்று அஃறிணை. இவை எவ்வாறு மரபியலோடு தொடர்பு கொண்டுள்ளது என்பதை பற்றி ஆய்வதாக இக்காணொளி அமைகிறது. இப்பொழுது நாம் காணொளிக்குள் செல்வோம்.
இன்றைய காணொளியில் நாம் மரபியலில் அமைந்துள்ள திணை வகைகளை பற்றி காண்போம். திணை திணை என்றால் ஒழுக்கம் என்று கூறுகின்றோம். இந்த உலகத்தில் உள்ள உயிர்களை இரண்டு வகையாக, அதாவது இரண்டு திணைகளில் அடங்கும். அதாவது உயர்திணை, அஃறிணை. இந்த உயர்திணையும் அஃறிணையும் நாம் சேர்க்கும் பொழுது இருதிணையாக இந்த உலகம் பிரிக்கப்பட்டுள்ளது. இருதிணையின் தொகை சொற்கள் எதிர் கேட்டால் உய உயர்திணை, அஃறிணை. உயர்திணை என்றால் சிந்திக்க தெரிந்த உயிர்கள் அனைத்தும் உயர்திணை. சிந்திக்க தெரிந்த என்று கூறினால் எது சிந்திக்க தெரிந்த? அதாவது இந்த உலகத்தில் பகுத்தறியக்கூடிய எது சரி எது தவறு என்று முழுமையாக முற்றும் உணர்ந்து ஒரு செயலை செய்யக்கூடிய எந்த ஒரு உயிரும் உயர்திணையாக கருதப்படுகின்றது. அதாவது பகுத்தறிவு என்றால் என்ன என்று காணும் பொழுது ஒவ்வொரு உயிர்களுக்கும் ஓரறிவு முதல் ஆறறிவு வரை இருக்கக்கூடிய உயிர்கள் இந்த உலகத்தில் இறைவனால் படைக்கப்பட்டுள்ளன. இதில் ஆறறிவு ஆறாம் அறிவு கொண்ட எந்த ஒரு உயிரும் பகுத்தறிவு கொண்ட உயிரியாக கருதப்படுகிறது. அடுத்தவர்களை நாம் துன்புறுத்தும் பொழுது, இரக்கம் காட்டாத பொழுது, நாம் ஏற்படுகின்ற வலிகளை எவன் ஒருவன் உணர்ந்து அது தவறு என்று கருதுகின்றானோ அத்தகைய சிறப்புகளை கொண்ட ஓர் உயிர் பகுத்தறிவு கொண்ட உயிரியாக இந்த உலகில் சிறப்புற்று விளங்குகின்றன. இதில் முதலாவதாக இருப்பவர் கடவுள், இரண்டாவதாக இருப்பவர் தேவர், மூன்றாவதாக இருப்பவர் மனிதர்கள். கடவுள், தேவர்கள், மனிதர்கள் இந்த மூன்று பிரிவுக்கும் பகுத்தறிவு என்ற ஆறாம் அறிவு கொண்டவர்களாக இந்த உலகத்தில் சிறந்தவர்களாக உயர்திணைகளாக கருதப்படுகின்றனர்.
உயர்திணைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடியவர்கள் மூவர். ஒன்று கடவுள், இரண்டாவது தேவர், மூன்றாவது மனிதர்கள். உயர்திணை என்றால் சிந்திக்கக்கூடிய, அதாவது பகுத்தறிவு கொண்ட எந்த ஒரு உயிரினமும் உயர்திணையாக கருதப்படுகிறது. இரண்டாவதாக அக்ரிணை. அக்ரிணை என்றால் சிந்திக்க தெரியாத உயிர்கள். உயிர் உண்டு, ஆனால் சிந்திக்க தெரியாது. அவ்வகை உயிர்களை நாம் அக்ரிணை என்று கூறுகின்றோம். அதாவது பகுத்தறிவு இல்லாத உயிர்களை, எது சரி எது தவறு என்று சிந்திக்கக்கூடிய திறன் இல்லாத உயிர்களை நாம் அக்ரிணை என்று கூறுகின்றோம். எடுத்துக்காட்டாக சிங்கம், நாய், புலி, கரடி, மயில். இத்தகைய உயிர்களுக்கு உயிர் உண்டு, ஆனால் சிந்திக்கக்கூடிய அறிவு அவர்களுக்கு கிடையாது. நாய் ஒரு நன்றியுள்ள விலங்கு. ஆனால் அந்த நன்றியுள்ள விலங்கு அது அதனை வளர்க்கக்கூடிய எஜமானர்களுக்கு மட்டுமே அது நன்றியுள்ள விலங்காக விளங்க முடியும். மற்றவர்களுக்கு அது நன்றியுள்ள விலங்காக இருக்க முடியாது. உயிரற்ற பொருட்கள் மண், இலை, கல், குச்சி இவையெல்லாம் உயிர் இல்லாத பொருட்கள். இவையும் அக்ரிணையாக கருதப்படுகிறது. அதாவது அக்ரிணை என்பது சிந்திக்க தெரியாத உயிர்கள், உயிர் இல்லாத பொருட்கள் ஆகியவை அக்ரிணை ஆகும். இந்த உலகம் இரண்டு வகையாக பிரிக்கப்படுகிறது, இரு திணையாக பிரிக்கப்படுகிறது. அதாவது ஒன்று உயர்திணை, இரண்டாவது அக்ரிணை. திணை என்றால் ஒழுக்கம், உயர்திணை என்றால் பகுத்தறிவு உள்ள உயிர்கள் அனைத்தும் உயர்திணை. அக்ரிணை என்றால் பகுத்தறிவு இல்லாத, அதாவது சிந்திக்க தெரியாத உயிர்களும் உயிரற்ற பொருட்களும் அக்ரிணை ஆகும். இதனை பற்றி தொல்காப்பியர் தம்முடைய தமிழ்மொழி மரபு, இந்த உலகம் ஐம்பூதங்களால் ஆனது. அது மட்டுமல்லாமல் இந்த உலகம் இரண்டு வகையாக, இரண்டு திணைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒன்று உயர்திணை, மற்றொன்று அக்ரிணை என தன்னுடைய தொல்காப்பியத்தில் தொல்காப்பியர் குறித்துள்ளார். இப்பொழுது நாம் திணைகளை பற்றி அறிந்து கொண்டோம். மீண்டும் மற்றொரு காணொளியில் நாம் காண்போம். நன்றி, வணக்கம்.